அங்கிள், ஏதாவது பண்ணணும். ஏதாவது பண்ணி மாலதியை வீட்டுக்குள்ள கூப்பிடணும். இல்லைன்னா எல்லாமே கெட்டு குட்டிச்சரா போயிடும். என்ன அங்கிள், நானே பேசிட்டு இருக்கேன், எதுவுமே பேச மாட்டீங்க? அங்கிள், அங்கிள், என்ன அங்கிள், நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க?
என்னடா கொடுமை இது? பாரதி வாழ்க்கைய பணயமா வச்சு ராஜேஷை மிரட்டி மாலதி இப்படிப்பட்ட சுயநலக்காரியா? ஐயோ, இப்படி ஒரு சுயநலக்காரியை நான் பார்த்ததே இல்லை. தன் சுயநலத்துக்காக மற்றவங்க வாழ்க்கையெல்லாம் அழிச்சிடுவா போல இருக்க. ஐயோ, நடந்தது எதுவுமே என்கிட்ட காட்டிக்காம அந்த ராஜேஷ் இருந்துட்டானே. நடந்தது தெரியாம நான் ராஜேஷை கண்ணா பின்னான்னு திட்டி ஏண்டா மாலதியை திருப்பி அழைச்சிக்கிட்டு வந்தேன்னு கேட்டேனே. ராஜேஷ் சின்ன பையன் இல்லடா, ராஜேஷ் கிரேட். அவன் தாண்டா பெரிய மனுஷன். நானும் சிதம்பரமோ பெரிய மனுஷன் இல்லடா. உண்மையிலேயே ராஜேஷ் தாண்டா பெரிய மனுஷன்.
சரி அங்கிள், நமக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் அங்க போலாம்.
டைம் ஆச்சு இல்லை? ஆமாம், போகலாம் போகலாம். ஓஹோ, அதனால்தான் ராஜேஷ் மாலதியை திரும்ப வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தானா?
அங்கிள் கேட்கல, சத்தமா பேசுங்க.
மாலதியினுடைய பிளாக்மெயிலுக்கு பயந்துதான் ராஜேஷ் மாலதியை திரும்ப வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தானான்னு கேட்கிறேன்.
ஆமா அங்கிள், மாலதியோட பிளாக்மெயிலுக்கு பயந்து தான் ராஜேஷ் மறுபடியும் மாலதியை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தான். நாங்களே மல்லிகாவை கட்டாயமா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக நினைச்சது காரணமே மாலதிக்கு பயந்துதான். அதான் உண்மை.
என்னடா அநியாயம் இது? இந்த குடும்பத்துக்காகவும் பாரதிக்காகவும் எல்லாரும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கும்போது கூட பிறந்த தங்க இந்த மாலதி அவ மாத்திரம் ஏண்டா இவ்வளவு சுயநலமா இருக்கா?
மல்லிகாவையும் மாலதி மிரட்டினா, அதுக்கு மல்லிகா உண்மைய நீ என்னடி சொல்றது, நானே சொல்லிடுறேன். அப்படி நான் உண்மையை சொல்லிட்டா பாரதியும் வெளில போயிடுவாங்க, அவங்களோட நீயும் வெளில போயிடுவ. அதுக்கப்புறம் நான் மட்டும் இந்த வீட்டுல ராஜேஷோட சந்தோஷமா குடும்பம் நடத்துவேன்னு மிரட்டின பிறகு மல்லிகாட்ட மாலதி எந்த பிரச்சனையும் வச்சுக்கிறது கிடையாது. ஆனா இப்ப நிலைமை அப்படி கிடையாது. மாலதி வெளில போக வேண்டிய சூழல் வந்துருச்சு. அவ அங்க தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக என்ன வேணா செய்வா. அதனாலதான் அங்கிள் சொல்றேன், இன்னைக்கு ஈவினிங்குள்ள எப்படியாச்சும் சிதம்பரம் சார்ட்ட பேசி மாலதியை வீட்டுக்குள்ள கூட்டுறணும். இல்லைன்னா எல்லாமே கெட்டு போயிடும். இப்பதான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து தேவியும் கதிரும் ஒன்னா சந்தோஷமா இருக்காங்க, அது கெட்டு போயிடும். அது மட்டும் இல்ல, இவ்வளவு நாள் எவ்வளவோ கஷ்டத்துலயும் ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்க சந்தோஷம் பாரதியும். இப்ப அதுக்கும் ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும். அதனாலதான் சொல்றேன் அங்கிள், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. எல்லா விஷயத்தையும் சிதம்பரம் சார்ட்ட எடுத்து சொல்லி மாலதியை வீட்டுக்குள்ள கூப்பிட வைங்க. பிளீஸ் அங்கிள், நீங்க தான் சரி பண்ணணும்.
என்னடா பண்றது? எப்படி சரி பண்றது? எதை பத்தியுமே கவலைப்படாம சுயநலமா இருக்கிற அந்த மாலதி கிட்ட எப்படி பேசி அவளை சரி பண்றதுன்னு புரியலையே.
ஷோ, ஏதாவது பண்ணணும் அங்கிள். ஏதாவது பண்ணி மாலதியை இன்னைக்கு ஈவினிங்குள்ள வீட்டுக்குள்ள கூப்பிட்டே தீரணும். நீங்க தான் சிதம்பரம் சார்ட்ட பேசணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த குடும்பத்தோட நிலைமையும் சிக்கலாயிடும்.
ஐயோ, சிதம்பரம் ஒத்துப்பானா? அதுதானே எனக்கு புரியல. மாலதி வீட்டுக்குள்ள வரலன்னா பாரதி வெளியில போயிடுவா, சந்தோஷ் வாழ்க்கை பாழாயிடும், கதிரை விட்டுட்டு தேவி வந்துடுவா. இல்ல, சிதம்பரம் ஒத்துப்பான், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உண்மையை சொன்னா சிதம்பரம் ஒத்துப்பான். ஒத்துக்க வைக்கிறேன், ஒத்துக்க வைக்கிறேன்.
Okay uncle. Uncle, மாலதிக்கு நான் இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்கிறது தெரிஞ்சா மல்லிகாக்காக செய்யற நினைச்சு ஏதாவது ஏடாகூடமா பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால நான் சம்மந்தப்பட்டிருக்கிறது யாருக்குமே தெரிய வேண்டாம். அங்கிள், இந்த மொத்த குடும்பமே உங்களை நம்பித்தான் இருக்கு. நீங்க தான் எல்லாரையும் எப்படியாவது காப்பாற்றணும். நீங்க தான் எப்படியாவது பக்குவமா பேசணும் அங்கிள். எப்படியாவது காப்பாத்துங்க.
பக்குவமா பேசணும் இல்லை? கரெக்ட். சிதம்பரத்துக்கிட்ட பக்குவமா பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நீ கிளம்பி போ. பக்குவமா பேசணும், பக்குவமா பேசணும்.
அந்த மல்லிகா 100% ராஜேஷ்க்கு பொருத்தம்.
மாலதி, இதுல உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
எனக்கா? நான் எதுக்கு வருத்தப்படணும்?
இல்லைம்மா, உன்னை பொண்ணு பேசிட்டு உன்னை அம்போன்னு விட்டுட்டு ராம் தங்கியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களேன்னு உனக்கு மனசுல வருத்தம் இல்லையா?
அங்கிள், பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க இன்னும் என்ன பழைய மாலதியாவே பார்க்குறீங்க, அதுதான் ப்ராப்ளம். ஏன்னா அக்கா எனக்காக ஏதாவது பேசுனா தங்கச்சிக்காக பேசுகிறாளே நினைக்க தோணும். என்னை ஏற்று பேசுனா எங்கள் அம்மா அப்பாவுக்கு சங்கடமாக இருக்கும், சிவகாமி அத்தைக்கு சங்கடமாக இருக்கும். ஸோ அப்பா எடுத்த முடிவும் இப்போ நீங்கள் எடுத்த முடிவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாரி பாரதி, உன்னை கெஞ்சி கேட்குறேன், நான் சொல்கிறத கேளு. என்னை மருமகளா ஏற்றுக்க வேண்டாம், உன் தங்கச்சியாவது இருந்துக்கிறேனே, ப்ளீஸ் பாரதி.
என்னடி வாய்ஸ் மாறுது?
பாரதி, மாறும் என்பதே மாறாததுதான். மாலதி தப்ப உணர்ந்து தெரிஞ்சிட்டா. அதை தவிர சிதம்பரத்தோட மருமகளாயிட்டா. என்ன பண்றது, ஏத்துக்க வேண்டியதுதான். மாலதி, பாரதி சொல்றதை கேட்டு நல்லது கெட்டது தெரிஞ்சு நடந்துக்க.
சரிங்க அங்கிள், பாரதி சொல்கிறபடியே நடந்துப்பேன்.
பாரதி உங்க அக்கா மாத்திரம் இல்லை, இந்த வீட்டு மூத்த மருமக. அவளுக்கு பொறுப்புகள் ஜாஸ்தி. அதனால அவ சொல்றதை கேட்டு நடந்துக்கிட்டா உனக்கு நல்லது.
சரிங்க அங்கிள்.
குட். மாலதி, உங்க அக்கா பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லும்போது ஒன்னு கேட்டா, கிட்டத்தட்ட ஒரு கண்டிஷன் கூட சொல்லலாம். நான் கல்யாணம் கட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் மாலதி படிப்பு முடியிற வரைக்கும் நான் வாங்குற சம்பளத்தை எங்க அப்பா அம்மா கிட்ட தான் கொடுப்பேன். அதுக்கு நீங்க சம்மதிக்கணும், உங்களுக்கு சம்மதமானு கேட்டா. அதுதான் அந்த கண்டிஷன்.
சிதம்பரமும் ரொம்ப சந்தோஷமா ஒத்துக்கிட்டான். ஆனா நீ அக்கா வாழ்க்கையே, சொந்த அக்கா வாழ்க்கையே நாசமானாலும் பரவாயில்ல, நீ மாத்திரம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியே. ச்சே, இதெல்லாம் என்ன பொறப்பு?
பத்ரி அங்கிள், ஒரு நிமிஷம். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா? அதுவும் நல்லதுதான். உங்களுக்கு யார் சொன்னா? ராஜேஷா?
யார் சொன்னா என்ன? இப்ப அதுவா முக்கியம்? நீ நல்லா இருக்கணும், நீ மட்டும் நல்லா இருக்கணும். இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா? உனக்கே அசிங்கமா இல்ல?
என்ன பண்றது அங்கிள், எல்லாத்தையும் நானே போராடி பெற வேண்டியதா இருக்கே. எனக்குன்னு யார் இருக்கா? என் விதி அப்படி இருக்கு. அசிங்கப்பட்டு தான் ஆகணும். போங்க போய் உங்க நண்பர் மிஸ்டர் சிதம்பரத்துக்கிட்ட மாலதி யாரு, அவளுக்கு என்ன தெரியும், அவளால என்ன பண்ண முடியும்னு டீட்டெயிலா சொல்லுங்க. அவர் என்ன பண்ணக்கூடாதுன்னு விவரமா எடுத்து சொல்லுங்க. ம்.
உங்ககிட்டேருந்து இந்த குடும்பத்தை அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்.
பெரிய மனுஷங்கிறது வயசுல இல்லடா, மனசுல இருக்குடா, மனசுல இருக்கு. சிவகாமி, கொஞ்சம் தண்ணியும் அப்படியே ஸ்ட்ராங்கா 2 காஃபி.
ம், சரிங்கண்ணா.
ஆ, சிதம்பரத்தினுடைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு வா.
ம்.
உண்மையிலே நீ தாண்டா பெரிய மனுஷன்.
மாலதி என்ன பண்ணா தெரியுமாடா? தெரியுமா? தெரிஞ்சுதானே வந்திருக்கிறேன். அத்தனை நடந்தும் இந்த முட்டா பையன் ராஜேஷ் என்ன சொன்னா தெரியுமா? தெரியுமா உனக்கு?
சொன்னா தானடா தெரியும். சொல்லு.
அந்த மாலதியை நான் மன்னிக்கணுமா? நான் மன்னிக்கணுமாண்டா? இந்த ஒரு தடவையாவது மன்னிச்சு விட்டுருங்கப்பான்னு சொல்றான்ப்பா அந்த மானங்கட்ட பையன். பொண்டாட்டியாச்சே, அதான் மாலதிக்கு சப்போர்ட் பண்றாரு. நம்ம ராஜேஷுக்கு நம்ம குடும்பத்தை விட அந்த மாலதி முக்கியமா போயிட்டாடா. புருஷன் ஆயிட்டான்ல, அதான் அவளுக்கு சிபாரிசா பேசுறான் அப்படி.
ராஜேஷ் பேசுறது மாலதிக்காக இல்லை, சிதம்பரம் குடும்பத்துக்காக.
சிதம்பரம், சில நேரங்களில் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சில காரியங்களை பண்ணித்தான் ஆகணும்.
தெரியும்டா, நீ சொல்றது சரிதான். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவளை அவன் அழைச்சிட்டு வந்தான் பாரு, அப்பவே வீட்டுக்குள்ள விடாம விரட்டி இருக்கணும். உள்ள விட்டேன் பாரு, அதான் நான் பண்ண தப்பு.
தப்பு தான். ஆனால் இப்போ ராஜேஷ் சொல்கிற மாதிரி மாலதியை நாம் திரும்ப வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கல, இதை விட பெரிய தப்பாயிடும்.
என்னது, அந்த பொண்ணை மறுபடியும் வீட்டுக்குள்ள அழைச்சிக்கணுமா? ஏண்டா உனக்கு மூளைகளை குழம்பி போச்சா? ஏன்டா அப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? நடக்காதுடா, நடக்காது. என்ன பண்ணிடுவ? அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வேணா போய் பார்க்கணும் மேடா, நான் மசிய மாட்டேன். இந்த வீட்டுல இடம் கிடையாது அவளுக்கு. முடிஞ்சு போன சமாச்சாரம் அது. போட்டு விடுறா, இப்போ அது நிம்மதியா இருக்கிறேன், அதையும் கெடுக்காத.
சிதம்பரம், மாலதியை திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே நீ அழைக்காட்டா இந்த வீட்டோட நிம்மதி நிரந்தரமாக போயிடும். ஆமாண்டா, மாலதியை அப்படியே விட்டுற முடியாது. நாம் அவளை இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு வந்துதான் ஆகணும். இதை விட்டா நமக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
நீ எதுக்குடா இப்ப வந்த? யார் கூப்பிட்டான்னு வந்த சொல்லு? யார் சொல்லி நீங்க வந்த?
அது சிவகாமி, எல்லாத்தையும் இப்படி வச்சுட்டு நீ போ. சிதம்பரம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நான் சொன்னால் அதை நீ தாங்க மாட்ட. மாத்திரையை போட்டுக்கிட்டேன்னா சேஃப்.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், எனக்கு தெரிஞ்சாச்சு சார். யார் சொல்லி நீங்க வந்த எனக்கு தெரிஞ்சாச்சு.
நான் சொல்றதை உன்னால தாங்க முடியாதுடா. தயவு செஞ்சு மாத்திரையை போட்டுக்கோ.
டேய், இனிமே நான் தாங்கிறதுக்கு ஒண்ணு இல்லடா. இதுவரை நிறைய தாங்கியாச்சு. புதுசா என்ன சொல்ல போற நீ?
ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆடம்பரமா வாழலாம்னு நினைச்சு ஒரு பொண்ணு செய்யக்கூடாத காரியங்கள் எல்லாத்தையும் துணிஞ்சு செஞ்சு ராஜேஷ் மல்லிகா கல்யாணத்தை போலீஸை வச்சு நிறுத்தி ராஜேஷை மிரட்டி கட்டாயப்படுத்தி தாலி கட்ட வச்சு ராஜேஷுக்கு பொண்டாட்டி ஆயிட்டா மாலதி.
டேய், காஃபி ஆறுதரா, சீக்கிரம் குடிச்சிட்டு கிளம்பு.
சிதம்பரம், மாலதியோட புத்தி தெரிஞ்சு அவளை இந்த பங்களாவுக்கு அழைச்சிக்கிட்டு வராம எங்கேயோ ஒரு குடிசையில குடி வச்சானே ராஜேஷ், எதுக்காக? இந்த குடும்பத்துக்காகத்தான்டா. ஆனா அதே ராஜேஷ் மாலதி நடராஜனோடு சேர்ந்துக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு துரோகம் செய்யறான்னு தெரிஞ்சுக்கிட்டும் மாலதியை இந்த வீட்டுக்குள்ள அழைச்சிக்கிட்டு வாங்க, சாரி அழைச்சிக்கிட்டு வந்துதான் ஆகணும்னு கெஞ்சுறானே, ஏன்னு சொல்லு.
உடம்பாலையும் மனசாலையும் அவன் முழுசா புருஷன் ஆயிட்டான்டா. அதனாலதான் நம்ம எல்லாரையும் விட அவ வசதியா தெரியறா அவனுக்கு.
சிதம்பரம், வேற வலுவான காரணம் இல்லைன்னா நம்ம ராஜேஷ் இப்படி மாறுவானா? கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு.
அப்படி என்னடா வலுவான காரணம் இருக்கு எனக்கு தெரியாம?
இருக்குடா.
சிதம்பரத்தோட குடும்பத்தில் ஒரு சொல்லக்கூடாத ரகசியம் இருக்கு. அந்த சொல்லக்கூடாத ரகசியம் சிதம்பரத்தோட மருமகள் பாரதியும் சிதம்பரத்தோட மருமகன் கதிரும் முன்னாள் காதலர்கள்.
எதுக்குட தேவையில்லை அதெல்லாம்?
டேய், தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேள. மாலதி இந்த விஷயத்தை, அதாவது கதிரும் பாரதியும் முன்னாள் காதலர்கள்ங்கிற விஷயத்த சந்தோஷ்கிட்டையும் தேவிகிட்டையும் சொல்லிடுவேன் அப்படின்னு ராஜேஷை பிளாக்மெயில் பண்ணி மிரட்டித்தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.